Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் nine கரைசல்கள், இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனைக்கான வினாக்கள், அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் உயர் சிந்தனைக்கான வினாக்கள். இதிலிருந்து மொத்தம் த்ரீ கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வினு ஐம்பது கிராம் சர்க்கரையை இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் சுடுநீரில் கரைக்கிறார். சரத் ஐம்பது கிராம் அதே வகை சர்க்கரையை இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் குளிர்ந்த நீரில் கரைக்கிறார். யார் எளிதில் சர்க்கரை கரைப்பார்கள், ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. வினு வந்து ஐம்பது கிராம் சர்க்கரையை வந்து ஐம்பது இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் சுடுதண்ணியில் வந்து கலை கரைக்கிறாங்க. சரத் வந்து அதே ஐம்பது கிராம் அதே வகையை சேர்ந்த சர்க்கரையை வந்து இரநூத்தி ஐம்பது அதே இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் குளிர்ந்த நீரில் வந்து குளிர்ந்த நீரில் வந்து கரைக்கிறாங்க. இது வந்து சுடுநீரில். அப்போ யார் வந்து எளிதில் சர்க்கரையை கரைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். வினு எளிதில் சர்க்கரையை கரைப்பார், ஏனெனில் வெப்பநிலை கரைதிறனை பாதிக்கும் முக்கிய காரணியாகும். வெப்பநிலை அதிகரிக்கும் போது நீர்ம கரைப்பானில் திண்ம பொருளின் கரைதிறன் அதிகரிக்கிறது. எனவே வினு சரத்தை விட எளிதில் சர்க்கரை கரைப்பார். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஏ என்பது நீல நிற படிக உப்பு. இதனை சூடுபடுத்தும் போது நீல நிறத்தை இழந்து பி ஆக மாறுகிறது. பியில் நீரை சேர்க்கப்படும் பியில் நீரை சேர்க்கப்படும் போது பி மீண்டும் ஏ ஆக மாறுகிறது. அப்படின்னா ஏ மற்றும் பியினை அடையாளம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து page number hundred and twenty செவனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவனில் இது மார்க் பண்ணிக்கோங்க. இக்குவேஷன் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இதில் வந்து ஏங்கிறது என்ன? இதில் ஏங்கிறது காப்பர் சல்ஃபேட் பென்டாஹைட்ரேட், பிங்கிறது வந்து நீரற்ற காப்பர் சல்ஃபேட், நீரற்ற காப்பர் சல்ஃபேட் சிஎஸ்ஓ ஃபோர். இது வந்து காப்பர் சல்ஃபேட் பென்டாஹைட்ரேட் வந்து C S O four five H two O. இப்போ இந்த ஈக்குவேஷன் எழுதிட்டு அது கீழே வந்து இப்படி எடுத்து எழுதிக்கோங்க. ஏ என்பது copper sulphate pentahydrate C U S O four five five H two O. B என்பது நீரற்ற காப்பர் சல்ஃபேட் C U S O four. இந்த equation எழுதின பிறகு இதை எழுதணும். இதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், குளிர்பானங்கள் மலை உச்சியில் அதிகமாக நுரைத்து பொங்குமா அல்லது அடிவாரத்தில் அதிகமாக நுரைத்து பொங்குமா? விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். மலை அடிவாரத்தில் குளிர்பானங்கள் அதிகமாக நுரைத்து பொங்கும் தன்மை கொண்டது. மலை உச்சியில் வளிமண்டல அழுத்தம் குறைவாகவும் மலை அடிவாரத்தில் அதிகமாகவும் இருக்கும். எனவே வளிமண்டல அழுத்தம் அதிகமுள்ள மலை அடிவாரத்தில் குளிர்பானங்கள் அதிகமாக நுரைத்து பொங்கும் தன்மை கொண்டது. இதான் வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். மெயின் காரணம் என்னென்னா மலை அடிவாரத்தில் வந்து வளிமண்டல அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கும். இதை அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. யூனிட் நைனில் உள்ள த்ரீ கொஸ்டின்ஸ்குள்ளே ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். உயர் சிந்தனைக்கான வினாக்கள் அதில் உள்ள த்ரீ கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்ல உள்ள கொஸ்டின் நெக்ஸ்ட் யூனிட்ல உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.